சார் வணக்கம். நடிகர் vijay வந்து தன்னுடைய கட்சியோட கொடியையும் கட்சி பாடலையும் வந்து அறிமுகப்படுத்தினார். இப்போ மாநாடு வந்து செப்டம்பர் இருபத்தி மூணுக்கு அனுமதி கேட்டப்பட்ட நிலையில் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. திட்டமிட்டு மாநாட்டை வந்து தாமதப்படுத்துவதற்காக அல்லது நடத்தக்கூடாதுன்றதுக்காக அந்த கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கப்படுது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. திட்டமிட்டு தடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு அரசாங்கத்தோட நோக்கமாக இருக்காது. அரசாங்கத்துக்கு நிறைய வேலைகள் இருக்கும்போது இவரோட மாநாடு தடுக்கணுன்றது அவங்களோட நோக்கமாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். பொதுமக்களும் அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ இது என்னென்னா, அடிப்படையான ஒரு சில கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இருபத்தோரு விதமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம சட்ட வல்லுநர்கள் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துலேருந்து சட்ட வல்லுநர்கள் வந்து அதுக்கான பதில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஆராய்ஞ்சி வந்து நிச்சயமாக அவங்களுக்கு அந்த மாநாடுக்கான தேதிகளை வந்து அறிவிப்பாங்க. அதை அனுமதி வந்து கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா திரளான மக்கள் வரும்போது காவல்துறைக்கும் வந்து ஒரு நெருடல் இருக்கும். இது சரியான திட்டமிடலில் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு முறைக்கு பல முறை வந்து கிராஸ் செக் பண்ணுறாங்க. ஸோ அப்படி தான் இந்த ப்ராசஸ் இருக்கும்னு நம்புகிறோமே கண்டி, அதை தாண்டி இவங்க மாநாடை தடுக்கிறது, மாநாடை வந்து தள்ளி போகிறதுக்கு அவங்க வந்து அந்த மாதிரிலாம் வேலைகள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு வேளை அப்படி நடந்தால் அது அரசாங்கத்துக்கே பேக் ஃபயர் ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ முதல்வர் கூட இங்கே இல்லை, ஸோ வெளிநாட்டில் இருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் வந்து நம்புகிறோம். நிச்சயமாக திட்டமிட்ட தேதியில் திட்டமிட்டபடி மாநாடு வந்து நடக்கும்.
இல்லை, எத்தனையோ மாநாடுகள் நடக்குது. திமுக நடத்துது, அதிமுக நடத்துது, பாஜக நடத்துது. அப்படி இருக்கிறப்ப வந்து எல்லா மாநாட்டுக்கும் இந்த கேள்விகள்லாம் கேட்குறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் எழுப்புறாங்க. இன்னொன்று வந்து எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள் வருவாங்க, லிஸ்ட் கொடுங்க அப்படின்றதெல்லாம் இதுக்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய கேள்வியா அப்படின்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கேட்பாங்க சார். இது தெரிஞ்சது தானே. ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் அரசியலுக்கு வரும்போது அவர் எந்தெந்த வகையெல்லாம் நெருடல் கொடுக்கணும், அவர் வந்து நெருக்கடி கொடுக்கணுன்றது அரசாங்கம் வந்து பார்ப்பாங்க. இது வந்து ஒரு நல்ல டீம் ஒர்க் இருக்குது இங்கே. அதனால் அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதை கேட்டதுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம் நம்ம. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பதில் கொடுத்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அவங்க கையில் தான் இருக்குது. ஒரு வேளை இது தாமதமானாலும் நம்ம வந்து நீதிமன்றம் போய் கூட நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போவோம். அந்த அளவுக்கு இங்கே வந்து நம்மக்கிட்ட சட்ட வல்லுநர்கள் இருக்கிறதுனால அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. அதை பற்றி நம்ம கவலையும் படலை. அடுத்த கட்ட பணிகளை நோக்கி வந்து போயிட்டுருக்கோம்.
கேள்வி மேல் கேள்வி கேட்டு வந்து விஜயோட மாநாட்டை தாமதப்படுத்துறாங்க, vijay கட்சியை வந்து தடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட tamilisai soundarrajan வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. jayakumar, admk முன்னாள் அமைச்சர் jayakumar சொல்றாங்க, திமுக வந்து விஜயை பார்த்து பயப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையில வந்து ஆர் எஸ் பாரதி வந்து ஆரம்பத்திலேயே வந்து எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. thamoanbarasan சொல்றாரு வந்து இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு டிக்கெட்டை வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறார் ரசிகர்களுக்கே, அவர் வந்து நாட்டை ஆள முடியுமா அப்படின்லாம் கேட்கிறாரு. ஸோ என்ன சொல்லிருக்கோம்?
இதை நம்ம அரசியலாக்க விரும்பலை. அவங்கவுங்க இதை அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதில் Tamilaga vettri kazhagam ரொம்ப தெளிவாக இருக்குது. நாங்கள் வந்து vijay சாரோட ஆதரவாளரும் ரொம்ப தெளிவாக இருக்கோம். இதை நாங்கள் வந்து Politics ஆக பேசவே விரும்பலை, சர்ச்சை கிளப்ப விரும்பவே இல்லை. இது நான் மாநாடு நிச்சயமாக நடக்கும். யார் என்ன சொன்னாலும் அரசாங்கம் அனுமதி கொடுக்கும். தனிநபர்கள் சொல்கிறதுக்கு வந்து அதுக்கு பதில் சொல்லணும்னா நான் சரியான நபர் கிடையாது. அது வந்து எங்கள் கட்சி தலைமை இப்போ தலைவரோ இல்லை பொதுச் செயலாளரோ தான் அவங்களுக்கு வந்து பதில் சொல்லணும். என் லெவலில் கேட்டிங்கன்னா இது வந்து மாநாடு சிறப்பாக நடக்கும். கேள்விகள் கேட்கலாம். அவங்க இருபத்தோரு கேள்வி இல்லை, இருபத்தாறாயிரம் கேள்விகள் கேட்டாலும் அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம், கடமைப்பட்டிருக்கோம். அதனால் இது வந்து ஒரு பெரிய சிக்கல் அப்படிலாம் கிடையாது. சினிமா பற்றி நம்ம வந்து பேச விரும்பலை. ஏன்னா அவங்க இது பார்த்து உதயநிதி ஸ்டாரே பார்த்தீங்கன்னா சினிமாலேருந்து தான் வந்தார். அது வந்து நம்ம எதுவுமே சொல்ல வரதில்லை. அது எல்லா நடிகர்களுக்கும் நடக்கும். உச்சபட்ச நடிகர்கள் எல்லாமே நம்ம ரஜினி சார் படமே டிக்கெட் கிடைக்காது முத நாள். இது வந்து இப்போ நார்மலாக நடக்கிற விஷயம் தான். இதை நம்ம பூதாகரமாக்குறாங்க. அது அந்த சர்ச்சைக்குள்ளே நம்ம வந்து சிக்க வேணாம், அதுக்குள்ளே போக வேணாம்னு நினைக்கிறேன். நமக்கு இப்போ முழுக்க முழுக்க நம்ம கவனம் முழுக்க மாநாட்டில் தான், அதை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்குது. ஏன்னா இது இந்த படம் வந்து Goat வந்து vijay சாரோட சொந்த ப்ரொடக்ஷன் கிடையாது. அது வந்து ஏஜிஎஸ் நிறுவனம், அது அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க வந்து பெரிய நிறுவனம், அவங்க அதை பார்த்துக்க போகிறாங்க. அதை பற்றி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. சினிமா பற்றியும் நம்ம வந்து இந்த நேரத்தில் இது பேசுறதுக்கான நேரம் கிடையாது. படமும் நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. நல்ல அறுநூத்தம்பது கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு. ப்ராஃபிட் மட்டுமே அறுநூத்தம்பது கோடியை கிராஸ் பண்ணியிருந்தோம். ஒரு பேன் இண்டியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இது வந்து வெற்றிகரமான படமாக படமாக அமைஞ்சிருக்கு. vijay சாருக்கே இந்த படம் வந்து அவரோட கரியரில் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் தான்.
சமீபத்தில் வந்து vijayadharani சொல்லியிருந்தாங்க, அதாவது rahulgandhi சொல்லி தான் vijay கட்சியே ஆரம்பிச்சாரு. ராகுல் congress ல சேர்றதுக்கு vijay கேட்குறப்போ உங்களுக்கு கூட செல்வாக்கு இருக்கப்போ நீங்கள் ஏன் வந்து எங்கள்கிட்ட சேர்றீங்க, நீங்கள் கட்சி ஆரம்பிங்க நான் பார்த்துக்கிறேன்னு rahulgandhi சொன்னார்னு vijayadharani வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து விஜயோட முதல் மாநாட்டுக்கு rahulgandhi வரப்போறதா சொல்றாங்க. சமீபத்தில் கே நேரு அவர்கள் சொல்றாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த திமுக கூட்டணி மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க வாய்ப்பு குறைவு அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால தான் வந்து vijay மாநாட்டுக்கு திட்டமிட்டு தாமத தாமதப்படுத்தப்படுகிறதா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. rahulgandhi வர வாய்ப்பு இருக்கா அப்படின்றதும் கேட்கலாம்.
இல்லை சார், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவர் சொல்லி தான் ஆரம்பித்தார், அவர் சொல்லி தான் ஆரம்பித்தார்னு நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? ஆதாரமே இல்லாமல் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் சார். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவர் வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அவர் நல்ல ஒரு பெரிய ஒரு நடிகராக வந்ததுக்கப்புறம் அவருக்கே தோணியிருக்கலாம், இந்த ரசிகர்களுக்கு நம்ம வந்து பல நடிகர்கள் வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் இந்த மாதிரி பல அழுத்தங்கள் வந்து கொடுப்பாங்க. அந்த அழுத்தத்தின் காரணமாக அவங்க வந்து விலகி இருக்கலாம். அந்த அழுத்தம் இவருக்கு கொடுத்து பார்த்தாங்க. இவரால் வந்து அதை விலக இவர் வந்து முடியாதுன்னு சொல்லவே மாட்டார் எப்பவுமே ரசிகர்களுக்கு. அவருக்கே பெரிய அழுத்தம் தான் இது. ஏன்னா சினிமா நேசித்த சினிமா விட்டு வர்றது வந்து அது மிகப்பெரிய ஒரு முடிவு. அந்த முடிவுக்கு நாங்கள் வந்து தலை வணங்குறோம். இவருக்கு மற்றவங்களுக்கு அழுத்தம் கொடுத்த மாதிரிலாம் இவருக்கு எந்த அழுத்தமும் கொடுக்க முடியாது. இவர் அழுத்தத்துக்கும் இவர் வந்து அடிபணிகிற ஆளும் கிடையாது. ஸோ அதனால் அவர் ஒரு டிசிஷன் எடுத்தாருன்னா அது ரொம்ப போல்டான டிசிஷனாக தான் இருக்கும். இவர் சொல்லி அவர் சொல்லலாம் இல்லை. அவர் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்கள், தன்னை நம்பியிருந்த ரசிகர்கள் பொதுவாகவே சொல்லுவாங்க, விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க, இவங்க என்ன பண்ணாங்க, பால் அபிஷேகம் பண்ணாங்க, கட் அவுட் வச்சாங்க இப்படின்னு சொல்லி அவன் வாழ்க்கை வந்து வீணாக போயிடக்கூடாதுன்றதுனால அவங்களும் வந்து நாளைக்கு வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய மனிதர்களாக வரணும். அவங்களுக்கும் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல சார். ஸோ அதனால் அந்த பசங்களும் வந்து மேலே வரணும், ரசிகர்களும் வந்து மேலே வரணுன்றதுக்காக இவர் இந்த ஒரு தைரியமான முடிவு எடுத்திருக்காரு. இதில் வந்து அவர் த தலைவர் வந்து, ஏன்னா அவருக்கு தான் தெரியும் இது யார் சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னு அவருக்கு தான். பட் யார் சொன்னாலும் கடைசி இறுதி முடிவு அவர் தான் எடுப்பார். அதனால் இது அவரோட சொந்த முடிவாக தான் நான் பார்க்குறேன். இந்த முடிவுக்கு அழுத்தம் கொடுத்தது வேணால் சொல்லலாம். எங்களோட மாண்புமிகு பொதுச் செயலாளர் தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக வந்து கட்டமைப்பை நல்லா எடுத்துகிட்டு வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரம் கொடுத்தனால அந்த தைரியத்தில் இவர் வந்தார். அப்படி வேணால் சொல்லலாம். நீங்கள் சொல்கிற கேள்விக்கு நம்ம சொன்னால் எங்களோட பொதுச் செயலாளர் bussy anand சொல்லி தான் இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி வேணால் நீங்கள் போட்டுங்க.
rahulgandhi வர்றாரா?
இல்லை, இப்போ வரைக்கும் எந்த உறுதியான தகவலும் கிடையாது. எந்த வெளியிலேருந்து யாரையும் வந்து ஊடகங்களில் தான் அந்த செய்தி வருது. எங்களுக்கே அது புதுசாக இருக்குது. அந்த மாதிரி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவுமே கிடையாது.
நன்றி சார்.
நன்றி.